வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நேற்று ஒரு ஆர்டிக்கிளை வெளியிட்டிருந்தாங்க. ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே லாஸ்ட் லெவன் இயர்ஸில் சமஸ்கிருதத்தை ப்ரொமோட் பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதே தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஒடியா இது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி கிட்ட தான் லாஸ்ட் லெவன் இயர்ஸில் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் வெளியிட, அந்த ஆர்டிக்கிளை எடுத்து தமிழக முதல்வர் பேச ஆரம்பித்தார். முதலை கண்ணீர் வடிக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, தமிழ் மேலே போலி பாசத்தை வந்து காட்டுறாங்க, ஆனால் ஃபண்டு எல்லாத்தையும் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னு ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டார். உடனே பாஜக என்ன மடக்குனாங்கன்னா, ஹிந்துஸ்தான் டைம்ஸுடைய ஆர்டிக்கிளில் சமஸ்கிருதத்துக்கு அடுத்து எந்த மொழிக்கு தெரியுமா அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு? உருதுக்கு. எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே லாஸ்ட் லெவன் இயர்ஸுக்கு உருதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு திமுக பாலிடிக்ஸ் பண்ணுவாங்களே, ஹிந்திக்கு நானூற்றி இருபத்தி ஆறு கோடி கிட்ட தான், ஆனால் உருதுக்கு எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே. ஏன் இதை பற்றி திமுக எந்த ஒரு பாயிண்ட்டையும் குறிப்பிடலை, ஸ்டாலின் எந்த ஒரு பாயிண்ட்டையும் குறிப்பிடலை அப்படின்னு பாஜக கேள்வி கேட்டாங்க. மேலும் பாஜக என்ன சொன்னாங்கன்னா, சரிங்க, சென்டரில் நீங்களும் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி வந்து நடந்திருக்கு, அந்த காலகட்டத்தில் சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் எவ்வளவு கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனீங்க, தமிழுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த டேட்டாவெல்லாம் எடுத்து போட்டு செக் வைக்கிறாங்க. அண்ணாமலை சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய், எட்டு வருடத்துல அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதே தமிழுக்கு வெறும் எழுபத்தி அஞ்சு கோடி தான். அப்போ எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி கேட்க கேட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, போன வருஷம் கூட தமிழக பள்ளி கல்வித்துறை இருக்காங்களே, அவங்க சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு பதினொன்று புள்ளி ஆறு எட்டு கோடி ரூபாய் செலவிட்டிருக்காங்க. தமிழக பள்ளி கல்வித்துறை சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு பதினொன்று புள்ளி ஆறு எட்டு கோடி ரூபாய் செலவிட்டிருக்காங்க. எதுக்காக அந்த செலவு செஞ்சீங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை செக்க வச்சிருக்காரு. சான்ஸ்கிரிட்டுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது அப்படின்னா பதினெட்டு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் இருக்கு, தமிழுக்கு ஒரே ஒரு யூனிவர்சிட்டி மட்டும்தான் இருக்கு. இந்த பதினெட்டு சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டிஸில் பதினேழு யூனிவர்சிட்டிஸு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக கட்டப்பட்டது. பாஜக ஆட்சியில் ஒரு சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி கட்டப்பட்டிருக்கு. அப்போ பதினெட்டு யூனிவர்சிட்டினா அதுக்கு ஏற்றாற்போல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தமிழ் யூனிவர்சிட்டி, அதுக்கு ஏற்றாற்போல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு அண்ணாமலை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்காரு. தமிழக பள்ளி கல்வித்துறை சமஸ்கிருதத்துக்கு பதினொன்று புள்ளி ஆறு எட்டு கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்ன பாயிண்ட் இப்போ திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவினர்னால இதுக்கு ப்ராப்பரான பதிலே சொல்ல முடியாத ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
ஆக்ராவில் இருக்கக்கூடிய இரண்டு நகரங்களுக்கு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க உத்தரப்பிரதேச கவர்மெண்ட். அதில் முதல் நகரத்துடைய பேர் என்ன, முன்னாள் பேர் என்ன, இப்போ இருக்கக்கூடிய பேர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாட்ஷாஹி அப்படிங்கிறது முன்னாடி இருந்த பேர். அதை இப்போ எப்படி மாற்றிருக்காங்கன்னா பிரம்மபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றிருக்காரு யோகி. அடுத்து பதேகாபாத் அப்படிங்கிறது முன்னாடி இருந்த பேர், அதை இப்போ சிந்தூர்புரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றிருக்காங்க யூபி கவர்மெண்ட். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இஸ்ரேலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸுடனான போரை வந்து தொடங்கினாங்களே, அப்பையிலிருந்து இப்போ ஈரானோடு நடக்கக்கூடிய போர் இந்த காலம் வரைக்கும் எவ்வளவு இஸ்ரேல் படை வீரர்களை நாங்கள் இழந்திருக்கோம், போர் வீரர்கள் எவ்வளோ பேரை நாங்கள் இழந்திருக்கோம் இந்த ரெண்டு மூணு வருஷம் நடந்த வாரில் அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை இஸ்ரேல் வந்து கொடுத்துருக்காங்க. எட்நூத்தி எழுபத்தி எட்டு போர் வீரர்களை இஸ்ரேல் இழந்துள்ளது இந்த மூணு வருட போரில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்டா வெளியிடப்பட்டிருக்கு. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில், ஹமாஸ் மீது நடத்திய தாக்குதலில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேல் சைடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக எட்நூற்றி எழுபத்தி எட்டு போர் வீரர்கள் நாங்கள் லூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் கவர்மெண்ட். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இப்போது மாம்பழ விவசாயிகள் இருக்காங்களே, மாம்பழ விவசாயிகள் ஒரு பெரிய லாஸை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க எல்லா மாநிலத்திலையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. ரொம்ப டிமாண்ட் இல்லை மாம்பழத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல் நிலவிக்கு இருக்கா. இப்போது கர்நாடகா விவசாயத்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, சென்டர் அக்ரிகல்ச்சரல் மினிஸ்டரை சந்திச்சு ஆலோசனை நடத்தி இப்போ சென்டர் கவர்மெண்ட் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, கர்நாடகாவில் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் டன் மாம்பழங்களை சென்டர் கவர்மெண்ட் கர்நாடகா கிட்ட இருந்து வாங்குறாங்களாம். கர்நாடகா விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்குறாங்களாம். எவ்வளவு? ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் டன் மாம்பழம். அது மட்டும் இல்லாமல் மாம்பழ விவசாயிகளுக்கு இழப்பீடும் வாங்கி கொடுத்திருக்காரு கர்நாடகாவுடைய விவசாய அமைச்சர். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர்கிட்ட பேசி ஆலோசனையெல்லாம் நடத்தி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் டன் மாம்பழத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. விவசாயிகளுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆனால் தமிழகத்தில் ஏன் இது மாதிரி எதுவும் நடக்கலை? ஏன் சென்டர் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரை தமிழக வேளாண் துறை அமைச்சர் சந்திச்சு இது மாதிரி ஸ்டெப் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழக எதிர்க்கட்சிகள் தமிழக அரசாங்கத்தை பார்த்து கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.